நடிகர்களை ஆதரிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா என்ன மாதிரியான விஷயங்களுக்கு ஆதரிக்கிறோம் அப்படின்றத விழிப்போடு ஆதரிக்கணும்ன்றது தான் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு நடிகர் இருநூறு கோடி ஐநூறு கோடி வருமானத்தை விட்டுட்டு வரேன், உங்களுக்காக வரேன் அப்படின்னு சொல்றத நம்ம வரவேற்கலாம். ஆனா நிதானமா சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா ஒரு உண்மை நமக்கு புரியும். அந்த இருநூறு கோடி ஐநூறு கோடி யார்கிட்ட இருந்து அவரு சம்பாதிக்கிறாரு, எப்படி அவருக்கு அந்த பணம் வந்துச்சுன்றதை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, ஒரு நடிகருக்கு பத்து கோடியோ பத்தாயிரம் கோடியோ நூறு கோடியோ இது முழுக்க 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 தினமும் வேலைக்கு செஞ்சு தினக்கூலியா உழைச்சி கொண்டு போய் கொடுக்கறவங்களுடைய பணம் தான். இந்த இருநூறு கோடி வானா, எனக்கு ஐநூறு கோடி வானா விட்டுட்டு வரவங்க டிக்கெட் விலையை அந்த நேரத்திலே குறைக்க சொல்லியிருக்கலாம். ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்க, நூறு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன் அப்படி அவங்க சொல்ல மாட்டேன்றாங்கன்னா, எனக்கு இருநூறு கோடி சம்பளமா வரணும், ஐநூறு கோடி சம்பளமா வரணும் அப்படின்ற ஒரு தேவைக்காக தான் மக்களுக்கான நல்ல விஷயங்களை அவங்க பேசுறதே கிடையாது. பேசுனாங்கன்னா ஒரு நடிகரோட சம்பளம் சொற்ப எண்ணிக்கையில குறைஞ்சிரும். அஞ்சு கோடி பத்து கோடி, அஞ்சு கோடி பத்து கோடியே சொற்பம் கிடையாது. அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்படுற நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் தெரியும் இந்த பணத்தோட அருமை என்னன்றது. அவங்க இருநூறு கோடி நூறு கோடிக்கு குறையாம சம்பளத்தை வாங்கிட்டு ஏகபோக வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு திடீர்னு ஒரு நாள் நான் இருநூறு கோடியை விட்டுட்டு வரேன், முந்நூறு கோடியை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம விழிப்போடு இருந்துக்கணும். இதுல இன்னொரு குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த நடிகர்கள்லாம் எதன் மூலியமா சம்பாதிக்கிறாங்க? ஒரு விவசாயி உண்மையாவே வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுறாங்க. ஆனா இவங்க ஒரு ஆறு மாசமா ஒரு வருஷமா விவசாயி போல எல்லா ஏகபோக செட்டப்புகளோட இருந்துட்டு விவசாயம் மாதிரி நடிச்சுட்டு இருநூறு கோடி வாங்கின்னு செட்டில் ஆயிடுறாங்க. ஒரு ராணுவ வீரர் களத்துல பனிலையும் வெயில்லையும் சாப்பாடு இருந்தும் இல்லாமலும் கடுமையான ஒரு சூழ்நிலையில மக்களுக்காக உயிர் தியாகம் பண்ணக்கூடிய இடத்துல நின்று தினம் தினம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நின்று நம்மளை பாதுகாக்கிறாங்க. அந்த மாதிரியான ராணுவ வீரர்களை பத்தி ஒரு போலியா இவங்க ஒரு படத்தை எடுத்துட்டு மிகப்பெரிய நடிகரா மாறிடுறாங்க. நம்மளும் அந்த ராணுவ வீரர்களை பத்தி சொல்றாங்க, விவசாயிகளை பத்தி படத்துல சொல்றாங்கன்னா அந்த விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது இல்லை, அந்த ராணுவ வீரருக்கு ஆதரவு தெரிவிக்கிறது இல்லை. அந்த மாதிரி நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த நடிகர்கள் பின்னாடி போய் நம்ம ஆதரவு தெரிவிச்சு அவங்க இருநூறு கோடி முந்நூறு கோடின்னு மறுபடியும் ஏகபோகமா வாழ்றாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு நம்ம விழிப்போடு இல்லாததுதான் காரணமா புரிகிறது.
இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு சினிமாவை பார்த்துட்டு அந்த சினிமா என்ன சொல்ல வருது, ஒரு விவசாயத்தை பெருமையா சொல்லுதா, அப்ப விவசாயத்தை நம்ம ஆதரவு தெரிவிக்கணும், விவசாயிகளை போற்றணும், உண்மையான விவசாயிகளை தேடி போய் நம்ம நிக்கணும். ஒரு ராணுவ வீரர்களை உண்மையான ராணுவ வீரர்களா இருக்காங்க, நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள ஆதரிக்கணும், அவங்கள போற்றணும். இதை நம்ம என்னைக்கு செய்யறோமோ அன்னைக்கு நம்ம விழிப்படைகிறோன்றது புரியுது. அன்னைக்கு இந்த நாடும் விழிப்போடு மாறும், நாட்டு மக்களுக்கான விழிப்புள்ள செயல்கள் நடைபெறும். நன்றி நண்பர்களே.